Meena Kandasamy என்பவர் ஒரு இளம்பெண். அவங்க ஆங்கில பத்திரிகையில் எழுதுவாங்க. எனவே தமிழ் வாசகர்கள் மத்தியில் அந்த அம்மா அவ்வளவு பரிச்சயம் இல்லை. அவங்க மீனா கந்தசாமி யாருன்னு சொன்னால் ஐஐடியில் கணித பேராசிரியராக இருந்தாங்க. வசந்தா கந்தசாமி அம்மையார் அவங்களுடைய மகள் தான் இவங்க. இவங்க ரெண்டு பேரும், அதான் மீனா கந்தசாமியும் சார்லஸ் அந்தோணி என்கிற ஒருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டாங்க. அவருடைய சார்லஸ் அந்தோணி இந்த அம்மாவுடைய கணவர் வீடு மங்களூர். அங்கே போய் வாழ போனாங்க. அவங்களால ஒரு மாதம் கூட ஒரு நிம்மதியாக சரியாக வாழ முடியலை. சார்லஸ் அந்தோணி என்பவர் இந்த பெண்ணை அடித்து உதைத்து கொடுமைப்படுத்தி தொட்டதுக்கெல்லாம் சந்தேகப்பட்டு அன்றாட வாழ்க்கையை நரகமாக்கி உடம்பு முழுக்க புண்ணாகி இனிமேல் இருந்தால் நம்ம உயிர் போய்விடும் என்கிற நிலையில் அந்த மீனா கந்தசாமி தப்பிச்சு வெளியே வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து கோர்ட்டில் வந்து விவாகரத்து வழக்கெல்லாம் போட்டாங்க. இப்போது இந்த சார்லஸ் அந்தோணி என்பவர் யாருன்னு சொன்னால் மே 17 இயக்கத்தில் ஒரு பொறுப்பில் இருந்தார். இப்போ மே 17 இயக்கம் வந்து உங்களுக்கு தெரியும், திருமுருகன் காந்தி அதனுடைய தலைமையில் இருக்கிறாரு. அங்கே ஏற்கனவே உமர்னு ஒருத்தர் இருந்தார், அவர் முக்கிய பங்கு வகித்தவர் சார்லஸ் அந்தோணி. இப்போ உமர் அந்த அமைப்பில் இல்லை. திருமுருகனுடைய தவறான போக்குகளை கண்டித்து உமர் வெளியே போயிட்டார். சார்லஸ் அந்தோணி அந்த அமைப்பில் இருக்கிற போது தான் மீனா கந்தசாமிக்கு இவ்வளவு கொடுமைகளை இழைத்தார். ஒரு காதலித்த பெண்ணை வைத்து ஒரு வாழ்க்கை நடத்த முடியல, ஒரு சித்திரவதை செய்யக்கூடிய ஒரு சைக்கோவாக நடந்து கொள்கிறார் என்று சொல்லுகிற போது அந்த சார்லஸ் அந்தோணி மீது மிக கடுமையான கண்டனம் வந்தது. மே 17 அமைப்பை ஆதரிக்கக்கூடியவங்க, அதில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் என்ன, நம்ம அமைப்பில் இருந்து கொண்டு இவ்வளவு மோசமாக இவர் நடந்துக்கிறாரு, இவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் என்றெல்லாம் திருமுருகன் காந்திக்கு கோரிக்கை போச்சு. ஆனால் திருமுருகன் காந்தி அவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, சார்லஸ் அந்தோணி மேலே. அதுக்கு பதிலாக என்ன சொன்னார், அது அவங்க பர்சனல் லைஃபு, நான் இதில் எப்படி தலையிட முடியும், எப்படி எது பர்சனல் லைஃபு? ஒருத்தன் பொண்டாட்டி அடித்து உதைப்பான், படித்த பெண் அறிவாளி, ஆங்கில பத்திரிகையில் எழுதக்கூடியவர், ஊடகத்தில் இடம்பெற்றவர், அவரையே அடித்து உதைக்கிறாருன்னு சொன்னால் அவர் வந்து இது எப்படி பர்சனல் லைஃப் ஆகும்? திருமுருகன் காந்தி இந்த ஆணாதிக்கவாதி மேலே நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? எடுக்கலை. ஏன் எப்படி எடுப்பாருன்னு சொன்னால் அவருக்கு எக்கச்சக்கமான வெளிநாட்டு பணம் வருது சார்லஸ் அந்தோணிக்கு. இப்போ அதை வந்து இவர் இழக்க விரும்புவாரா? அதனால் எடுக்கலை. ஆனால் அந்த அமைப்பினுடைய ஆதரவாளர்கள், அந்த அமைப்பில் இருந்தவங்க சார்லஸ் அந்தோணி மீது மிக கடுமையான குற்றச்சாட்டை சொன்னதுனால வேறு வழியே இல்லாமல் அந்த அமைப்பை விட்டு அவர் வெளியே போனார். இப்போ நீதிமன்றத்தில் வழக்குகள் நடந்துக்கிட்டு இருக்குது.
என்பது வரைக்கும் நமக்கு தெரியும். இன்றைக்கு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் என்ன என்பது அவன் அந்த அம்மா அவங்க சம்மந்தப்பட்ட ரெண்டு பேர் தங்களுடைய வாழ்க்கை சம்மந்தமாக அவங்க எவ்வளவு சொல்கிறாங்களோ அதுதான் நமக்கு தெரியும். நாம சிறப்பு முயற்சியெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம அங்கே போய் பார்க்குறதில்ல. இதில் திருமுருகன் காந்தி மிக நல்லா அம்பலப்பட்டு போனார். ஆனால் இவ்வளவு மோசமாக அனைத்து பெண்களாலும் வெறுத்து ஒதுக்கப்பட்ட சார்லஸ் அந்தோணி மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டேன், அது அவருடைய சொந்த வாழ்க்கை என்று சொன்னால் அது எவ்வளவு நேர்மையற்ற போக்கு. அப்போது இவங்க பேசக்கூடிய முற்போக்கு, இவங்க பெண்ணுரிமைக்காக போராடுவது எல்லாம் எந்த லட்சணத்தில் இருக்குது இதுதான். அதனால் திருமுருகன் காந்தி நல்லா அம்பலப்பட்டு போனார்.
இன்னும் அவங்க சார்லஸ் திருமுருகன் காந்தி ரெண்டு பேருக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
இருக்குது அமைப்பில் இல்லையே தவிர அவங்க ரெண்டு பேரும் அதில் வணிக ரீதியான உறவுங்க, அது ஆதாயம் கருதிய உறவு. மற்றபடி அவருக்கு இவருக்கு என்ன சொந்தமாக பந்தமாக அப்படி இல்லை. ஏன்னா அவருக்கு வந்து பல்வேறு இடங்களில் பணம் வரக்கூடிய இடத்துல உள்ளவர் சார்லஸ் அந்தோணி. அப்போ நிச்சயமாக வந்து ஊரில் பார்த்தீங்கன்னா ஒருத்தனுக்கு கொஞ்சம் பணம் அதிகமாக இருக்குன்னா 10 பேர் அவர் சுற்றிக்கிட்டு இருப்பான்ல, அது மாதிரி அவரை சுற்றக்கூடியவர் தானே திருமுருகன் காந்தி. எனவே சார்லஸ் அந்தோணியினுடைய அந்த ஆணாதிக்க போக்கை இவரும் தடுக்கலை. இன்னும் இவரும் ஆணாதிக்கவாதி தானே. ரெண்டாவது இவரை பொறுத்த மட்டும் இல்லை, பல விஷயங்கள் தெரியும் போது எல்லாம் அதிர்ச்சி ஆகிட்டாங்க. ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னால் திருமுருகன் காந்தி ஒரு போராட்டம் நடத்தினார். என்ன போராட்டம்னு சொன்னால் சிக்கன் எதிர்ப்பு போராட்டம்.
இங்கே நம்ம சென்னையில் நடத்தினாரா?
சிக்கன்னா ஆமாம் ஆமாம், KFCன்னு ஒரு சிக்கன் இருக்குல்ல, KFC chicken பல அமெரிக்க கம்பெனி இது.
ம், ஆமாம் ஆமாம்.
ஆக்சுவலாக அவங்க உலகம் முழுக்க வந்து இந்த சிக்கன் வியாபாரம் பண்ணுறாங்க. அவங்க ஒரு 5-6 வருஷத்துக்கு முந்தி தென்னிந்தியாவில் முழுசாக வந்து இறங்கணும் என்று சொல்லி வந்தாங்க. அப்போ அவர்களுடைய விளம்பரத்தை நான் தான் செய்வேன் திருமுருகன் காந்தி அங்கே போய் அணுகுனார் KFCயில். ஆனால் KFC இவருக்கு கொடுக்கல அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பொறுப்பை, வேறு யாருக்கும் கொடுத்தாங்க. அதனால் இவருக்கு ஒரே கோபம். என்ன பண்ணார், இதில் இந்த சிக்கன் சரியில்லை, இதில் அவ்வளோ சிக்கல் இருக்குது, தப்பு இருக்குது என்று சொல்லி KFCயை புறக்கணியுங்கள், அந்த சிக்கன் வேண்டான்னு போராட்டம் நடத்தினார்.
ஒரு பொய்யை சொல்லி போராட்டம் நடத்தி
ஆமாம், ஏன்னா இவங்களை பொறுத்த மட்டும் இல்லை, இவருக்கு அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பொறுப்பை இவருக்கு கொடுத்துருந்தா லட்சக்கணக்கில் பணம் பரிமாறி இருக்கும் இல்லையா? அதை கொடுக்கலங்கிறதுனால இந்த மாதிரி அவர் பிரச்சனையை பண்ணார். இன்னொன்று, அவங்க ஏன் கொடுக்கலன்னு சொன்னால் அந்த கம்பெனிக்கு நேர் எதிரான இன்னொரு கம்பெனி இருக்குது, அதுக்கு அட்வர்டைசிங் பொறுப்பு அவர் ஏற்றிருக்கார். ஆகையினால KFCயை பொறுத்த மட்டும் அவங்க இவரை வந்து விரும்பலை. இதுதான் வந்து விஷயம். ஆனால் சொந்த சுயநலத்துக்காக ஒரு பெரிய போராட்டம் நடத்துவது மாதிரி ஒரு போலியாக கட்டமைக்கக்கூடியவர் திருமுருகன் காந்தி. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள்ல அவர் அப்படி தான் பண்ணியிருக்காரு. இங்கே இப்போ பெண்கள்னு சொன்னோம்னா அதை பற்றி பேசுவதற்கே நமக்கு எக்கச்சக்கமான விஷயம் இருக்குது. இப்போ இவ்வளவு அந்த அம்மா மீனா கந்தசாமி இவ்வளோ கஷ்டப்பட்டாங்களே, இங்கே நம்ம தமிழ்நாட்டில் பல பெண்கள் அமைப்பு இருக்குது. இந்த அமைப்பெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேட்டுக்குடி எலைட்டு குரூப், மேட்டுக்குடி பெண்கள், குட்டி முதலாளித்துவ பெண்கள், அவங்களுக்காக, அதாவது நெக்லஸ் அணிந்திருக்கக்கூடிய பெண்களுக்கான ஒரு இயக்கமாக தான் இவங்க வச்சு நடத்துகிறாங்களே தவிர, வயலில் வேலை செய்கிறவங்க, நாற்று நடுறவங்க, களை பறிக்கிறவங்க, வயலில் உரம் போடக்கூடியவங்க, பூச்சி மருந்து அடிக்கக்கூடியவங்கன்னு வயக்காட்டு வேலை செய்கிற பொம்பளைகளுக்கு இவங்க என்ன சங்கம் வச்சுருக்காங்க? ஒன்றும் கிடையாது. கட்டிட வேலை செய்கிறாங்களே, சித்தாள் வேலை, எங்கெங்கெல்லாம் கட்டிடம் நடந்தாலும் அங்கே போய் வேலை செய்கிறாங்களே, அந்த பெண்களுக்கு இவங்க ஏதாவது நன்மை செஞ்சுருக்காங்களா? கிடையாது. இன்னும் சின்ன சின்ன தொழில்களில் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் ஆலங்குளத்துலலாம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் பீடி சுற்றுவாங்க பொம்பளைங்க. அது ஒரு மிகப்பெரிய வருமானத்தை தரக்கூடிய ஒரு குடிசை தொழிலாக போகும். கதர் கிராம கைத்தொழில், இந்த ஊதுபத்தி உருட்டுவாங்க, இதெல்லாம் எல்லா வேலைகளும் பெண்கள் செய்கிறாங்க. இந்த அடிமட்ட பெண்களுக்கு எக்ஸ்போர்ட்டில் வேலைக்கு போகிறாங்க பாருங்கள், ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸில் கொஞ்சம் அடைச்சிக்கிட்டு, ஏன்னா அந்த மாதிரி பெண்களுக்காக, உழைக்கும் பெண்களுக்காக இங்கே இப்போ தமிழ்நாட்டில் பெண்கள் அமைப்பு கிடையாது. இங்கே பெண் உரிமையை பேசக்கூடிய எல்லாருமே என்னென்னு சொன்னால் குட்டி முதலாளித்துவ மேனாமினிக்கு அமைப்பு அதான். ஏன்னா அவங்க உண்மையான பெண்கள் பிரச்சனையை வந்து அவங்க தொடர்றதில்லை. இப்போ இந்தியாவிலேயும் அப்படி தானே இருக்குது. அருந்ததி ராய்னு ஒரு அம்மா, உங்களுக்கு நல்லா தெரியும், எழுத்தாளர்.
எழுத்தாளர்
அவங்க காட் ஆஃப் ஸ்மால் திங்ஸ் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதுனாங்க. அதுக்கு வந்து சர்வதேச அளவில் பரிசு கிடைத்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். இல்லை அவங்க என்னன்னு சொன்னால், அந்த அருந்ததி ராய் இந்தியாவினுடைய பண்பாடு மட்டும் இல்லை, உலக அளவிலும் இருக்கக்கூடிய பண்பாட்டின் மீது சம்மட்டி அடி அடிக்கக்கூடியவங்க. இப்போது உலகம் முழுக்க திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கை வாழணும் என்பது இருக்குதா இல்லையா?
இருக்கு.
ஆனால் மனிதன் காட்டுமிராண்டியா குகையில் வாழ்ந்த காலத்தில் திருமணம் என்பது கிடையாது. யாரும் யாருடனும் என்பது தான் அன்றைக்கு இருந்த ஒரு சூழ்நிலை. காலம் அது ஆகி ஆகி நாகரிகம் வளர்ந்த பின்னால் ஒருவனுக்கு ஒரு 1 to 1 concept வந்தாச்சு. இந்தியாவில் இப்போ நான் வந்து ஒரு பொண்டாட்டிக்கு மேலே இன்னொரு பொண்டாட்டி கட்டினேன்னு சொன்னால், நான் அரசாங்கத்தில் வேலை பார்த்தா என் வேலை போயிடும், தண்டனைக்குரிய குற்றம். ஆனால் இன்றைக்கு என்ன பண்ணாங்க? சேர்ந்து வாழுதல், அதுக்கு பேர் என்ன? லிவிங் டுகெதர் என்கிற ஒரு பண்பாட்டு சீரழிவு இன்றைக்கி வந்திருக்குது. எல்லாம் 1980இல் பின்னவீனத்துவம்னு ஒரு தத்துவம் வந்து சேர்ந்துச்சு, அது கொண்டு வந்தது. இதையெல்லாம் இந்த எதுக்காக சொல்ல வரேன், இந்த அம்மையார் அருந்ததி ராய் இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த மாதிரி திருமண வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டவங்க கிடையாது. அவங்க திருமணம் புரியல, ஆனால் லிவிங் டுகெதர் முறையில் ஒருத்தரோடு சேர்ந்து வாழ்ந்தாங்க. ஒரு 5-6 வருஷம் ஆன பின்னால் அவருக்கு உடம்பு சுகம் இல்லாமல் ஆகிப்போச்சு. அதனால் அவரை கழட்டி விட்டுட்டு இன்னொரு ஆள் கூட லிவிங் டுகெதர் அதே வாழ்க்கையை நடத்தினாங்க. அந்த அடிப்படையில் இருக்கிறாங்க. இந்த அம்மா ஒரு புத்தகம் எழுதுனாங்கன்னு சொன்னோம் இல்லையா, காட் ஆஃப் ஸ்மால் திங்ஸ். இப்போ அதை இந்த பொதுமக்கள் மத்தியில் சொல்வதற்கு எனக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. ஆனால் மக்கள் தெரிந்து கொள்ளணும். அண்ணனும் தங்கையும் உடல் உறவு கொள்வதாக மிகவும் ரசமாக அதை வர்ணித்து அந்த காட் ஆஃப் ஸ்மால் திங்ஸ் புத்தகத்தில் அந்த அம்மா எழுதியிருக்காங்க, அருந்ததி ராய். இவங்க தான் இன்றைக்கி இந்தியாவில் பெண் உரிமையை பாதுகாக்கக்கூடியவங்க. மேட்டுக்குடி பெண்ணியம், குட்டி முதலாளித்துவ பெண்ணியம். அதை அமெரிக்காவில் ஒரு மாகாணத்தில் என்ன பண்ணாங்க, இந்த புத்தகத்தை தடை பண்ணிட்டாங்க. அமெரிக்காவில் பாலியல் சுதந்திரம்ங்கிறது கண்மூடித்தனமாக இருக்கக்கூடிய நாடு. அவனாலேயே இதை பொறுக்க முடியல. குழந்தைங்க கெட்டு போயிடும் இல்லையா, தாயும் தகப்பனும் வெளியே போயிருக்காங்க, பெண் குழந்தை வந்து அண்ணன் பாதுகாத்துக்குவான் தானே விட்டு போகிறாங்க. அண்ணன் இருக்கான், தங்கச்சி எப்படிங்க தானே. இப்போ அண்ணனும் தங்கச்சியுமே தப்பு பண்ண ஆரம்பித்தாங்கன்னா இந்த உலகம் இயங்குமா, பூமி சுத்துமா? அப்படி பண்ணவங்க அந்த அம்மா அருந்ததி ராய்.
அந்த கருத்துக்கு இங்கே இருக்கிற மகளிர் அமைப்புகள் எதுவும் கண்டனம்?
இங்கே யார் கண்டிச்சாங்க? நான் ஒருத்தன் தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். இப்போ சங்க இலக்கியம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ் பண்பாட்டை எடுத்துக்காட்டக்கூடிய சங்க இலக்கியம், குறுந்தொகை, அகநானூறு எல்லாம் வந்து அக வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடியது. அதில் ஒரு பாடல், இம்மை மாறி மறுமை ஆயினோம் நீயாகியர் என் கணவர் யானாகியர் நின் நெஞ்சு நேர்பவளே. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் தான் உன்னுடைய மனைவி, நீ தான் என்னுடைய கணவன் அதுக்கு அர்த்தம். அப்படிப்பட்ட பண்பாடு உள்ள ஒரு தமிழ்நாட்டில் இங்கே வந்து சேர்ந்து வாழ்வதுங்கிற பேரில் இப்போ சட்டம் என்ன சொல்லுது? ஒருவனுக்கு 1 to 1 concept தான், ஒருவனுக்கு ஒருத்தி தான். நீங்கள் 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டின்னா வேலை போயிடும், ஜெயிலுக்கும் போக வேண்டி வரும். ஆனால் இன்றைக்கு என்ன, நீங்கள் சேர்ந்து வாழ்தல் முறையில் யார் கூட வேணால் வாழ்ந்து கொள்ளலாம் என்கிற பண்பாடு வந்து இது உழைக்கும் மக்களுடைய பண்பாடு இல்லை, பாட்டாளி வர்க்க பண்பாடு இல்லை. அதை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். பாட்டாளி வர்க்கம் இதை ஏற்றுக்கொண்டிருந்தால் சரி, பாட்டாளி வர்க்க பண்பாடு இல்லை. இவ்வளவு மோசமான பண்பாட்டை தான் அருந்ததி ராய் அந்த அம்மையார் வந்து சொல்கிறாங்க. ரெண்டாவது, அண்ணன் தங்கை உறவு கொள்வதை எந்த சமூகமாக ஏற்றுக்கொள்ள முடியுமா சொல்லுங்கள். அப்போ அதை வந்து எழுதி அதன் மூலமாக அவங்க புகழ் பெற்றாங்கன்னு சொன்னால் அவங்கள என்ன சொல்கிறது?
நிச்சயமாக முடியாது.
இந்த அவங்கள பொறுத்த மட்டும் கணவன் மனைவி, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுங்கிற வார்த்தையே கிடையாது. எஸ்பின்னா என்ன? செக்ஷுவல் பார்ட்னர், பாலியல் பங்காளி. உன் புருஷன் யாருன்னு, உன் எஸ்பி யார், பாலியல் பங்காளி யார்? அவர் முத்துசாமி என் பாலியல் பங்காளி, அவர் ஏன் பங்காளி இல்லை, இல்லை எனக்கு அவர் தான் பங்காளி என்கிற நிலையில் தானே வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது பாட்டாளி வர்க்க பண்பாடா நான் கேட்குறேன். இப்போ பாட்டாளி வர்க்க பண்பாடு இல்லைன்னு சொன்னால் ஏழை எளிய மக்கள், உழைக்கும் மக்கள், அன்றாடம் கஷ்டப்பட்டு தன்னுடைய உடம்பு முழுக்க வருத்தி சம்பாதிக்கக்கூடிய பெண்கள் இதை ஏற்றுக்குவாங்களா? அண்ணனும் தங்கையும் உறவு கொள்ளலாம் என்பதை இந்த 140 கோடி மக்கள் உள்ள இந்தியாவாகட்டும், 800 கோடி மக்கள் உள்ள உலகம் ஒத்துக்குமா? ஆனால் அவ்வளவு மோசமான கலாச்சார சீரழிவைத்தான் இந்த மேட்டுக்குடி பெண்கள் அமைப்பு பரப்புது. இப்போ அதில் அப்படி இருக்கும்போது ஆணாதிக்கம் அங்கே வந்து சேருது. ரெண்டும் ஒன்றோட ஒன்று, ஒரு நாணயத்தினுடைய இரண்டு பக்கங்கள். மேட்டுக்குடி பண்ணி இப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் அதனுடைய பின்புறமாக வந்து ஆணாதிக்கம் இருக்கத்தான் செய்யும். அப்போ ஆணாதிக்கத்தை எதிர்த்து போராடணும்னு சொன்னால் மேட்டுக்குடி பெண்ணியத்தையும் நம்ம எதிர்த்து போராடணும்.
திருமுருகன் காந்தி வந்து பொது வெளியில் பேசும்போது பெண்களுக்கு குரல் கொடுக்குற மாதிரியும் வந்து ஒரு கட்டமைப்பு வந்து இங்கே இருக்குது.
உண்மை முகம் என்ன அவருக்கு? என்ன கட்டமைக்க முயல்றாரு இங்கே சமூகத்தில் அவர்?
அவரை பொறுத்த மட்டும் ஈழப் பிரச்சனையில் மிகப்பெரிய அக்கறை உள்ளவர் மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குவார். ஆனால் சாராம்சத்தில் ராஜபக்சே இருந்த காலத்தில் அவருக்கு ஆதரவாக இந்தியாவில் போராட்டம் நடத்துவார். அங்கே ராஜபக்சே தரப்பு அங்கே ஸ்ரீலங்காவில் ஒரு போராட்டம் நடந்ததுன்னா ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அதே போராட்டத்தை இவர் வேறு வேறு பேரில் நடத்துவார். மற்றபடி இவருக்கு எந்த விதத்துலையும் இவர் முற்போக்கான ஆள் கிடையாது. இவர் ஒரு குட்டி முதலாளித்துவ ஆசாமி, பெட்டி பூர்ஷுவா. இவர்கிட்ட என்ன முற்போக்கு வந்து இருக்குது? இவருடைய அமைப்பில் இவ்வளோ பிரச்சனை வந்துச்சா இல்லையா அந்த சார்லஸ் அந்தோணி மூலமாக? அப்போ இவர் என்ன நடந்துக்கிட்டாரு? இவருடைய நடத்தை சமூகத்துக்கு உதாரணமாக, முன் உதாரணமாக இருந்ததா? போற்றக்கூடிய நடத்தையா? அப்படி எதுவுமே இல்லையே. இங்கே அவர் சொல்வது ஐநா சபையில் நான் பேசினேன் என்று சொல்வார். ஐநா சபையில் பேசுவதற்கு வேறு ஒருத்தர் தான் அழைக்கப்பட்டார். இவர் அங்கே போய் பேசுனது வந்து ஒரு எந்த விதமான பிடிமானமும் அற்றது, ஒரு லோக்கல் ஸ்டாண்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் யார் வேண்டுமானாலும் போய் பேசலாம்ங்கிற அந்த கேட்டகரியில் தான் இவர் போய் பேசினார். ஆனால் வெளியில் வந்து ஒரு மிகப்பெரிய முற்போக்காளர் என்று காட்டிக்குவார். வெளிநாடுகளில் இருந்து பல்வேறு காரணங்களுக்காக இந்தியாவில் நிதி வந்துக்கிட்டு இருக்குங்க. இங்கே அரசு சாரா நிறுவனங்கள் அல்லது தொண்டு நிறுவனங்கள்ங்கிற பேரில் என்ஜிஓன்னு சொல்லுவாங்க, நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன். சமூக சேவை பண்ணுறேன், அதை பண்ணுறேன், சுனாமி வந்தபோது அதில் பாதிக்கப்பட்டவங்களை வீடு கட்டி கொடுக்குறேன் என்று சொல்லி எக்கச்சக்கமான என்ஜிஓக்கள் வெளிநாட்டு பணத்தில் இயங்கிக்கிட்டு இருக்காங்க. வெளிநாட்டு பணம் வருது. இப்போ சார்லஸ் அந்தோணியை பொறுத்த மட்டும் அவர் சர்வதேச அளவில் செல்வாக்கு உள்ளவர், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ சர்வதேச அளவில் வெறும் செல்வாக்கு என்னத்துக்கு பயன்படும்? நமக்கு ஒரு பரவு இருந்தால் தானே நம்ம செய்ய முடியும். Any political activity is invariably associated with financial activity தானே. நிதி இல்லாமல் நீங்கள் எந்த செயல்பாடை செய்ய முடியும்? எனவே அவர் இயங்குகிறார் என்று சொன்னால் இயங்குவதற்கு தேவையான நிதி சார்லஸ் அந்தோணிக்கு கிடைக்குது. இப்போ இந்தியாவில் அவர் என்ன டாட்டா பிர்லாவா பெரிய அளவுக்கு பணம் சம்பாதிக்க? இல்லை. அப்போ அவருக்கு பணம் எங்கேருந்து வரும் இல்லையா? வெளிநாட்டு பணங்கள்லாம். இப்போ அதற்கு இந்தியாவில் என்னன்னு சொன்னால் அதை தடுப்பதற்கு வழிவகையே கிடையாது. அதை கணக்கு காட்டணும்னு வச்சுருக்காங்க. அது குறிப்பிட்ட கால அளவில் நீங்கள் கணக்கு காட்டலைன்னா உங்கள் அக்கௌண்ட்டை டீஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. இப்போ மோடியும் அமித்ஷாவும் செஞ்சது அதுதான், மற்றபடி வேறு ஒன்றுமே செய்யலை. எனவே அவர் சர்வதேச அளவில் செல்வாக்கு உள்ளவர். நாளைக்கு நம்ம வெளிநாடுகளில் எங்கேயாவது போகணும் என்று சொன்னால் நமக்கு அவர் பயன்படுவார் என்று சொல்லி அவரை வந்து இவர் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கார்.